ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, குட்டிச்சாத்தான், குறளி, யட்சிணி, ஜின்னு, Mohini, Kai karupu, காட்டேரி போன்ற துர்தேவதைகள் வந்து மிக விரைவில் சித்தியாக்கி தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மை. சரிங்களா? ஒரு சக்தி வாய்ந்த மை இது. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தி நீங்கள் செய்யக்கூடிய சித்து முறைகள் மிக விரைவில் சித்தியாக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி நாங்கள் இந்த மாதிரி குட்டிச்சாத்தான மந்திரம், குரளி மந்திரம், யட்சினி மந்திரம், ஜின்னு மந்திரம், Mohini மந்திரம், இப்படி எல்லா மந்திரமும் வந்து நாங்கள் சொல்கிறோம் சாமி. ஆனால் நாங்களும் வந்து விரதம் இருந்து 48 நாள் விரதம் இருந்து சொல்கிறோம், 90 நாள் விரதம் இருந்து சொல்கிறோம், எந்திரத்துக்கு பூஜை பண்ணுறோம், குடுவைக்கு பூஜை பண்ணுறோம். ஆனால் அந்த தேவதைகள் வந்து சித்தியான மாதிரியே தெரில சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறீங்க. அதாவது எப்போவுமே வந்து ஒரு தெய்வத்தையோ ஒரு தேவதையோ வந்து நம்ம வசப்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து தவ வலிமை வேணும். சரிங்களா? ஏன்னா அப்போ ஆரம்ப காலத்தில் இருந்தவங்களாம் தவ வலிமை அதிகமாக இருந்தது. இப்போ அவங்க வந்து அதற்கு உண்டான முறைகளில் அவங்க வந்து தவம் பண்ணியே வந்து ஒரு புயல் வர வச்சாங்க, மழை வர வச்சாங்க, அந்த மாதிரி வேலைகள்லாம் சித்துக்கள்லாம் செய்து காட்டினாங்க. இப்போ இன்றைய சூழ்நிலைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அது ரொம்பவுமே கம்மியாக தான் இருக்குது. அப்போ நம்ம இந்த மாதிரியான தாந்திரிக முறைகள் வந்து பிரயோகப்படுத்தி இதன் மூலியமாக வந்து ஒரு சில தேவதைகளை வந்து சித்தி பண்ணி அதன் மூலியமாக ஒரு சில சித்துக்கள் வந்து நம்ம செய்யலாம் அப்படிங்கிறது தான். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மைமுறை. இதிலே வந்து நிறையா முறைகள் இருக்குது. சரிங்களா? மைமுறை இருக்குது, தாயத்த முறை, எந்திர முறை, குடும்ப முறை, இப்படி வந்து பல முறைகள் இருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மைமுறை. இந்த மையை வந்து முறையாக வந்து செய்து பிரயோகப்படுத்துறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அழைக்கக்கூடிய தேவதையானது வந்து மிக விரைவில் சித்தியாகி கொடுக்கும். சரிங்களா? அந்த அளவுக்கு நல்ல ஒரு சக்தி வாய்ந்தது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அமாவாசை நாள். அப்படி இல்லை அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இந்த மாதிரி நாட்கள்லையும் செய்யலாம். சரிங்களா? அப்படி இல்லைங்கன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே என்ன பண்ணணும்னா துத்தநாகம், வீரணமோகம், அதிசாரம், அது கூட வெள்ளாட்டு நெய், தலைமஞ்சள் கொடி, கத்தாழையினுடைய சாறு, ரவி பீஜம், அதிபீஜம், இதெல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கணும். சரிங்களா? ஒன்றா சேர்த்து நல்லா முறையாக வந்து கல்வத்தில் வச்சு நல்லா இடித்து நல்லா வந்து மைப்பதம் வர மாதிரி நல்லா அரைச்சிக்கிட்டு இது கூட அஷ்டகந்தம், 5 விதமான வாசனை திரவியங்கள் இது கூட சேர்த்துக்கணும். சரிங்களா? தேவையான அளவு வாசனை திரவியங்கள் சேர்த்து நல்லா வந்து மைப்பதம் வர மாதிரி நல்லா நெகு நெகுன்னு அரைச்சிக்கணும். ஒரு 2 ஜாமான் 3 ஜாமான் அரைச்சிங்கனாவே நல்லா மைப்பதம் வர அளவுக்கு வந்துடும். அந்த மாதிரி அரைச்சி முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, முறையாக எடுத்து இதை வந்து ஒரு செம்பு சிம்மில் பதனம் பண்ணிக்கணும். செம்பு சிம்மில் வந்து முறையாக வந்துட்டு சேகரித்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு சுத்தமான இடத்துல, வீட்டுக்குள்ளே வீட்டுக்கு வெளியே ஆலமரத்துக்கடியில் தான் நீங்கள் வந்து பீடமாக வைக்கிற மாதிரி இருக்கும். ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து நீங்கள் முதல்ல தலைவாழை இலை விரித்து நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை பச்சரிசி மாவுனால வரைஞ்சிக்கிட்டு முறையாக இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வந்து இந்த மையை வச்சுட்டு முறையாக வந்து இதுக்கு உண்டான படையிலெல்லாம் போட்டலாம். படையிலெல்லாம் போட்டுட்டு இழுப்பெண்ண தீபம் ஏற்றிக்கிறீங்க. சரிங்களா? இழுப்பெண்ண தீபம் அது வந்து முக்கோண வடிவில் 3 இழுப்பெண்ண தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக இதற்கு உண்டான மந்திரமும் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உச்சாடனம் கொடுக்குறீங்க.
இந்த மாதிரி வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எப்போ எத்தனை நாளைக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி வரைக்கும் பூஜை செஞ்சு இந்த மைய எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் போது இப்போ நீங்கள் என்ன மந்திரத்தை என்ன தேவதையை வந்து சித்தி எடுக்க போகிறீங்களோ, இப்போ குட்டியோ குரலியோ விஷ்ணியோ ஜின்னோ Mohini யோ Kai karupu காட்டேரி இப்படி சொல்லக்கூடிய என்ன தேவதையை நீங்கள் முறையாக சித்தி பண்ண போகிறீங்களோ, இப்போ அதுக்குண்டான மந்திரம், அதற்குண்டான குடுவை பிரயோகம் போடுறீங்களா, பாவ பிரயோகம் போடுறீங்களா, எந்திர பிரயோகம் போடுறீங்களா, மந்திர பிரயோகம் போடுறீங்களான்னு சொல்லி இருக்குது. சரிங்களா? இப்போ அதுக்குண்டானபடி இதை வந்து சிறிதளவு எடுத்து நீங்கள் ஒன்று இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு வந்து நீங்கள் வந்து எந்திர பிரயோகம் போடுறீங்கன்னு வச்சுக்குவோம். அப்போ அந்த எந்திரத்தில் சிறிதளவும் உங்களுடைய தொப்புள் குடியில் சிறிதளவும் நீங்கள் வச்சுட்டு மந்திர உச்சாடனம் கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அதீத ஆற்றல் வந்து கை மேலே நீங்கள் பார்க்கலாம். அந்த தேவதையானது வந்து மிக விரைவில் சித்தியாகிறது நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த முறை இது. இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோக்களை உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.